ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக சர்வவல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
சிறிது நேரம் தியானத்திற்காக நாம் கடந்து செல்வோம். நம்ம வாசித்த சங்கீதம் 65 அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிப்போம்.
ஜெபத்தை கேட்கிறவரே,
ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்.
மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். வருவார்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நமக்கு ஜெபத்தை கேட்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அல்லேலூயா. ஜெபத்தை கேட்கிறவர் ஒருவர் இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்முடைய தேவனுக்கு இந்த இடத்தில் வச்சு ஜெபம் பண்ணாதான் கேட்பார் அப்படின்னு இல்லை. ஆனா குறிப்பிட்ட இடத்தில் ஜெபித்தால் கர்த்தர் என்ன செய்வார்? ஜெபத்தை கேட்பார். அது சொல்லப்பட்ட ஒரே ஒரு வசனம் என்னன்னா, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆலயத்தில் வைத்து ஜெபித்தால் நிச்சயம் ஆண்டவர் செய்வாரு, ஜெபத்தை கேட்பார். அதற்கான ஜெபத்துக்கு பதிலை கொடுப்பார். ஆலயத்தில் வைத்து ஜெபிக்கிற ஜெபம். அப்ப நிச்சயமாய் நம்ம என்ன செய்யணும்? வாரத்துக்கு ஒரு முறை ஆலயத்திற்கு கடந்து செல்ல வேண்டும். ஆனா இங்க தாவீது சொல்றாரு, ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். அல்லேலூயா. மாம்சமான யாவரும்னா யாரு?
நம்ம
எல்லா மனுஷரும் இல்லைங்களா? அல்லேலூயா. எல்லா மனுஷரும்.
அல்லேலூயா.
எல்லா மனுஷரும்னா பல தரப்பட்ட மனுஷர் இருக்காங்க, அப்படிதானே? எப்படி சொல்லலாம்? தெருவோரத்துல தங்குறவங்க இருக்கிறாங்க, வீதியில தங்குறவங்க இருக்கிறாங்க, பஸ் ஸ்டாப்ல தங்குறவங்க இருக்கிறாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல தங்குறவங்க இருக்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல தங்குறவங்க இருக்கிறாங்க, அப்படிதானே? குடிசை வீட்டுல இருக்கிறவங்க இருக்கிறாங்க, பாஸ்போர்ட் சீட் போட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆமென். இது மாதிரி மெத்த வீடு போட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, மாடி வீட்டுல இருக்கிறவங்க இருக்கிறாங்க, ரொம்ப லக்ஸரியா வீடு கட்டி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆமென். ஆனா தேவனுடைய சமூகத்துல இப்ப சொல்லப்பட்ட எல்லாரும் சமந்தான், யாரும் வித்தியாசமானவர்கள் அல்ல. யார் வந்து அவருடைய நாமத்தை சொல்லி அவரிடத்துல கூப்பிடுகிறார்களோ, ஜெபிக்கிறார்களோ, வேண்டிக் கொள்கிறார்களோ, அந்த ஜெபத்தை கேட்கிறவர் தான் நம்முடைய தேவன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தெருவோரத்தில் இருக்கிறவங்க ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் கேட்பாரு. வீடே இல்லாம பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, ரோட்டோரத்துல, பஸ் ஸ்டாப்ல, குடிசை வீட்டுல, எங்க இருந்து ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் கேட்பார். மலையில போய் இருந்து ஜெபம் பண்ணாலும் கேட்பார். குன்றுகள்ல இருந்து போய் இருந்து ஜெபம் பண்ணாலும் கேட்பார். வீட்டுல இருந்து ஜெபம் பண்ணாலும் கேட்பாரு. ஆலயத்துக்குள் இருந்து ஜெபம் பண்ணாலும் கேட்பார். அதுல பிரத்யேகமா ஆலயத்துக்குள் இருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் உற்று நோக்குகிறவராய் இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதுக்காக தான் வாரத்தில் ஒரு நாள் ஆலயத்துக்கு கட்டாயம் வர வேண்டும் என்று சொல்லுகிறோம்.
அல்லேலூயா.
ஆண்டவரே கட்டளை கொடுத்திருக்கார், பரிசுத்த ஓய்வு நாளை அனுசரிப்பாயாக. அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு என்ன செய்றாங்க? ஒரு சிலர் சாக்கு போக்கு சொல்லி பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனையை என்ன செய்றாங்க? அசட்டை செய்கிறார்கள். நமக்கா காரணம் சொல்ல தெரியாது, சாக்கு போக்கு சொல்ல தெரியாது நமக்கு. இல்லாத சாக்கு போக்கு கூட உண்டாக்கி நம்ம சொல்லுவோம். இல்லைனால கூட அதை கிரியேட் பண்ணி இல்லாததை இருக்கிறது மாதிரி சொல்லிடுவாங்க. அப்படியே செய்வாங்க, ஜோடிச்சு சொல்லிடுவாங்க. பாஸ்டர் நான் அங்க போனேன்னா அது அப்படியாச்சா, அது இப்படியாச்சா, அதனால வர முடியல பாஸ்டர். பாஸ்டர் என்ன போய் பார்க்கவா போறாரு, பாஸ்டருக்கு என்ன தெரியவா போகுது, விசுவாச பிள்ளைகளுக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு செய்வாங்க. ரீல் அடிச்சு விட்டுருவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பாருங்க, இன்னைக்கு ஏதோ விஷயத்துக்கு எங்கெங்கயோ போறாங்க. சிலர் டாக்டரை தேடி போறாங்க, சிலர் சொந்த பந்தங்களை தேடி போறாங்க, சிலர் நண்பர்களை தேடி போறாங்க, சிலர் இனஜன பந்துக்களை தேடி போறாங்க, சிலர் அப்படிதானே மந்திரவாதிகளை தேடி போறாங்க, சிலர் புண்ணிய ஸ்தலத்தை தேடி போறாங்க. அப்படித்தானே? நிறைய புண்ணிய ஸ்தலங்கள் சொல்றாங்க இல்லையா? உலகத்துல நிறைய இடம் இருக்குது, எல்லா இடத்துலயும் போறாங்க. அங்க போனா என் புண்ணியம் தீருமா, என் பாவம் தீருமா, என் அக்கிரமம் தீருமா, என் மீறுதல் தீருமா? எங்க போனாலும் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. இருக்கிறவர்கள் இருக்கிற மாதிரியா இருக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டம்! அந்த கஷ்டம் அதிகமாகிறதே ஒழிய கம்மியாகிறது இல்லை. சண்டை மாறவில்லை, சஞ்சலம் மாறவில்லை, துக்கம் மாறவில்லை, கண்ணீர் மாறவில்லை, வேதனை மாறவில்லை, வியாதி மாறவில்லை. எல்லாம் பெருகிட்டு தான் இருக்குது ஒழிய கம்மியாகிறது இல்லை.
அல்லேலூயா.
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 அப்ப காரணம் யாரு? காரணம் யாரு?
ஆமா.
நம்ம தான். யார் ஒருவன் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு உண்மையாய், வசனம் சொல்லுது, சங்கீதத்திலே சொல்றார் இன்னொரு இடத்துல, உண்மையாய் யார் ஆண்டவரை தேடுகிறார்களோ, கூப்பிடுகிறார்களோ, நம்முடைய தேவன் அவர்கள் அருகாமையிலே இருக்கிறார்.
ஆமென்.
நீ உண்மையா கூப்பிட்டீன்னா ஆண்டவர் உன் அருகில வந்து உனக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ஜெபங்களை ஏறெடுத்திருக்கிறார்.
ஆமென்.
எங்கெங்கெல்லாம் ஜெபம் ஏறெடுத்தார் தெரியுமா? முதல் முதல் அவர் ஏறெடுத்த ஜெபம் காட்டில் ஜெபம் பண்ணியிருக்கார். ரெண்டாவது குகையில ஜெபம் பண்ணியிருக்கிறார், குன்றுகளில் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க, மலையில ஜெபம் பண்ணியிருக்கிறாரு, வீட்டுல ஜெபம் பண்ணியிருக்கிறாரு, அரண்மனையில ஜெபம் பண்ணியிருக்கிறாரு, நாட்டுக்குள்ள போய் ஜெபம் பண்ணியிருக்கிறாரு, எதிராளியுடைய கிராமத்துல போய் ஜெபம் பண்ணியிருக்கிறாரு, சத்துருக்களுடைய நடுவிலே ஜெபம் பண்ணியிருக்கிறாரு, பொல்லாதவனுடைய கைகளில் அகப்படுவதற்கு முன்னாடி ஜெபம் பண்ணியிருக்கிறார், அக்கிரமக்காரருடைய ஜனங்கள் முன்பாய் ஜெபம் பண்ணியிருக்கிறார், சத்துருக்கள் முன்னாடி ஜெபம் பண்ணியிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பல்வேறு இடங்களிலே பல்வேறு சூழ்நிலைகளிலே அவர் ஜெபம் பண்ணியிருக்கிறார். எல்லா இடத்திலும் அவர் ஜெபித்த ஜெபத்திற்கு என் தேவனாகிய கர்த்தர் பதில் கொடுத்தார்.
ஆமென்.
அதுதான் விஷயம், அதுதாங்க விஷயம். அவர் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் அவர் ஜெபித்த ஜெபத்து எல்லா ஜெபத்திற்கும் தேவனாகிய கர்த்தர் பதில் கொடுத்தார். அதனாலதான் சொல்றார், ஜெபத்தை கேட்கிறவரே.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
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 இன்னைக்கு நம்ம நெருங்கிய நண்பனா இருக்கட்டும், தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், சொந்த பந்தங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இப்ப உங்ககிட்ட வர்றாங்கன்னு வைங்க, ஓயாம வள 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 வளன்னு பேசிட்டே இருக்கிறாங்க. அடுத்த முடிவு நீங்க என்ன நினைப்பீங்க?
எப்படியாச்சும் போங்க.
ஃபஸ்ட்டு இவனை கழட்டி விடணும்.
வந்துட்டாங்க, ஓயாம பேசிட்டே இருக்கிறாங்க, அப்படியே நான் ஸ்டாப்பா பேசிட்டே இருக்கிறாங்க. அடுத்த முடிவு நீங்க என்ன நினைப்பீங்க?
ஓடிடலாம்,
அடுத்த
ஓடிடலாம்.
ஆமென், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அடுத்த முடிவு நம்ம என்னப்போ,
எப்படி கழட்டி விடுறது?
எப்படா இதைய அவாய்ட் பண்றது, எப்படி இவரை அவாய்ட் பண்றது, எப்படி இவரை ஒதுக்குறது, எப்படி இதை சமாளிப்பது? ஆமென்.
ஆமென்.
அப்படிதான் நினைப்போம். இல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா அவர் பேசுறதை கேட்பீங்களா?
ரொம்ப
ஆமென், ஹல்லேலூயா. இல்ல நம்ம வேற ஏதாவது செய்யுமா? சொல்லுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டா பேசுறது கேட்போமா?
ம்.
ஹல்லேலூயா. ரொம்ப இன்ட்ரெஸ்டா பேசுறது கேட்போமா?
அல்லேலூயா. ஆ.
சொல்லுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டா பேசுறது கேட்போமா? அவரை போட்டு ரொம்பமா அறுத்துட்டு இருக்கிறாரு. சம்பந்தமில்ல சம்பந்தமில்லாம சம்பந்தமில்லாம பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஒண்ணு என்ன செய்வோம்? கொஞ்ச நேரம் கேட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நழுவிட்டு ஓடிடுவோம். இல்லாட்டி பேச்சை மாத்திடுவோம். இல்லாட்டி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆக தான் பார்ப்போம்.
அங்கேருந்து போய் எஸ்கேப் ஆகும்.
ஆமென்.
அல்லேலூயா.
இப்படி நமக்கு இருக்கும்போது நீ ஒரே ஜெபத்தை ஓயாம போய் ஆண்டவர்கிட்ட கேட்டா அவர் உன்னை அவாய்ட் பண்றாரா?
இல்லை.
உன்னை ஒதுக்கி வைக்கிறாரா?
இல்லை.
உன்னை அற்பமா என்றாரா? உன்னை திட்டுறாரா? உன்னை அடிக்கிறாரா? ஒரே ஜெபத்தை பல முறை கேட்கிறோம், அப்படிதானே? சிலர் ஒரு வாரம் கேட்பாங்க, சிலர் ஒரு மாசம் கேட்பாங்க, சிலர் 3 மாசம் கேட்பாங்க, சிலர் 6 மாசம் கேட்பாங்க, சிலர் ஒரு வருஷம் கேட்பாங்க, சிலர் 6 வருஷம் கேட்பாங்க, 10 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம் கேட்டவங்க கூட இருக்கிறாங்க.
காசு கொடுத்துட்டாங்க காணி போச்சு.
ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்போ அத்தனை வருஷம் ஒரே ஜெபத்தை. ஆமென். அப்ப 25 வருஷம் வரைக்கும் தான் ஜெபம் பண்ணுங்க இருக்கிறாங்களா? ஹலோ, 25 வருஷம் வரைக்கும் தான் ஜெபம் பண்ணுங்க இருக்கிறாங்களா?
100 வருஷம், 100 வருஷம்.
வேதத்திலே ஒரு கூட்ட ஜனம் 430 வருஷம் ஜெபம் பண்ணாங்க ஒரே ஜெபத்தை. எத்தனை வருஷம்?
430.
ஒரே ஜெப குறிப்பு 430 வருஷம். தேவனே, எங்களை எகிப்திலிருந்து, இந்த அடிமைத்தனத்திலிருந்து, பார்வோன் கையிலிருந்து எங்களை ரட்சியும், எங்களை விடுவியும், எங்களை காப்பாற்றும். இந்த ஒரே ஜெப குறிப்பு தான் 430 வருஷம். ஆண்டவர் அவங்களை அவாய்ட் பண்ணாரா? இல்ல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ எத்தனை முறை கேட்டாலும் எத்தனை முறை ஜெபித்தாலும் அந்த ஜெபத்திற்கு எப்ப பதில் கொடுக்கும்னு ஆண்டவருக்கு தெரியும். நிச்சயித்த நேரத்திலே, நிச்சயித்த சூழ்நிலையிலே, நிச்சயித்த இடத்துல அந்த பதிலுக்கான பதிலை, ஜெபத்துக்கான பதிலை ஆண்டவர் கொடுப்பார். அப்போ இந்த தாவீது பாருங்க, நிறைய ஜெபத்தை செஞ்சிருக்காரு. எல்லா ஜெபத்திற்கான பதிலையும் அவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஜெபத்திற்கான பதில் வர வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய நடக்கை, உன்னுடைய சிந்தை, உன்னுடைய எண்ணம், உன்னுடைய பேச்சு, உன்னுடைய கிரியை, உன்னுடைய செயல்பாடுகள், உன்னுடைய கனி கொடுக்கிற வாழ்க்கை, உன்னுடைய சாட்சியின் ஜீவியம் ஆண்டவருக்கு முன்பாய் உண்மையா இருந்தால் மாத்திரமே ஆண்டவர் உன் ஜெபத்தை கேட்பார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இன்னைக்கு ஜெபம் பண்ற நிறைய பேரு என்னதுங்க, அக்கிரம சிந்தையோடு, வக்கிர புத்தியோடு, அவசியமில்லாத சிந்தையோடு, அவசியமில்லாத யோசனையோடு, அவசியமில்லாத கிரியைகளோடு, சண்டையோடு, வழக்கோடு, பகையோடு, வைராக்கியத்தோடு, விரோதத்தோடு, சண்டை, இதெல்லாம் உள்ளுக்குள்ள வச்சுட்டு ஜெபம் பண்ண எப்படி பதில் கேட்ப, பதில் கொடுப்பாரு? முதல்ல அதெல்லாம் கிளியர் பண்ணணும். உன் சண்டையை விடணும், உன் வைராக்கியத்தை விடணும், உன்னுடைய விரோதத்தை விடணும், உன்னுடைய ஈன புத்தியை விடணும். ஆமென். இந்த அக்கிரம சிந்தை, அக்கிரம எண்ணம், அக்கிரம யோசனை, அக்கிரம கிரியை எல்லாம் விடணும். இருதயத்தையும் உள்ளத்துக்குள் இருக்கிற எல்லா செயல்களையும் புறம்பே தள்ளணும். எல்லாத்தையும் சுத்திகரிக்கணும். சுத்திகரித்துட்டு சுத்த இருதயத்தோடு, சுத்த மனசாட்சியோடு, சுத்த இருதயத்தோடு, சுத்த உள்ளத்தோடு, கள்ளம் கபடம் இல்லாமல் ஆண்டவருடைய சமூகத்திலே யதார்த்தமாய் உண்மையாய் கடந்து வந்து ஜெபித்தால் அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார்.
ஆமென்.
பாருங்க, தாவீது பாவத்தை உணர்த்தின நாத்தான்வேல் பாவத்தை கண்டித்து உணர்த்தின போது அந்த வேளையிலே என்ன செஞ்சாரு? முகங்குப்புற நெடும்பாடாய் விழுந்து தன் பாவங்களை அறிக்கை செய்து ஜெபித்தார். ஜெபித்த ஜெபத்துக்கு பதில் கிடைத்தது.
ஆமென்.
எப்பெல்லாம் அவன் தப்பு செய்யறானோ அப்பெல்லாம் ஆண்டவர் செஞ்சார், தீர்க்கதரிசியை அனுப்பி உணர்த்தினார். அவன் தப்பு ஒத்துக்கொண்டான், அறிக்கை செய்து ஜெபம் பண்ணான். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய தப்பை உணர்த்தும் போது, வசனத்தை வாசிக்கும் போது உணர்த்துவாரு, கர்த்தருடைய ஊழியக்காரர் மூலமா உணர்த்துவாரு, தரிசனங்கள் மூலமா உணர்த்துவார், சொப்பனங்கள் மூலமா உணர்த்துவார், தீர்க்கதரிசனம் மூலமா உணர்த்துவார், கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிற ஆண்டவருடைய ஊழியக்காரர் மூலமா உணர்த்துவார். இன்னைக்கு எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்கிறோம்? எத்தனை பேர் அதை ஒத்துக்கொள்கிறோம்? எத்தனை பேர் அதை விட்டுவிட மனதா இருக்கிறோம்? எத்தனை பேர் அதை அதிலிருந்து மீண்டு வர, மனம் திரும்பி கடந்து வர அர்ப்பணிக்க, சுத்திகரணம் செய்ய இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம விட்டு கொடுக்க மனதா இருக்கிறோம்?
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே மனதா இருந்தார். அதனாலதான் பாருங்க, அவர் ஜெபித்த எல்லா ஜெபத்துக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாபேஸ் தன்னுடைய வாழ்க்கையிலே 5 ஜெப குறிப்பை ஒரே நேரத்துல வச்சாரு. 5 ஜெப குறிப்பை ஒரே நேரத்துல வச்சாரு. 5 ஜெப குறிப்புக்கும் ஒரே நேரத்துல ஆண்டவர் அவனுக்கு பதில் கொடுத்தார்.
ஆமென்.
எலியா ஒரே ஒரு ஜெபம், 2 நிமிஷம் ஜெபம் தான், 2 நிமிஷத்துக்குள்ள பதில் வந்துச்சு சொர்க்கத்திலிருந்து. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தானியேல் சிங்க குகையில ஜெபம் பண்ணல. ஜெபம் பண்ணதா இல்ல, பைபிள் எல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆனா ஜெபம் பண்ணியிருப்பார். சிங்கத்தின் கெபிக்குள் இருக்கும்போது அவர் ஜெபம் பண்ணதா பைபிள் இல்ல. ஆனா ஜெபம் பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் ஜெப வீரர். 3 வேளை, பகல மதியம் இரவு 3 வேளை பலகணிகளை திறந்து ஜெபிக்கிறவர். ஜெபிக்கிற ஒரு சுபாவம் உள்ளவர்.
ஆமென்.
ஒரு இக்கட்டு ஒரு பிரச்சனை வரும்போது ஜெபம் பண்ண இருப்பாங்களா? அப்ப ஜெபம் பண்ணியிருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு சிங்கத்தை வாயை கட்டினார். ராஜாவுடைய உள்ளத்துக்குள்ள பேசி ராஜாவுக்கு நைட்டு தூக்கம் வரல. அடுத்த நாள் காலை வெடிஞ்ச உடனே ஓடி வந்து ஃபர்ஸ்ட் வேலையா தாவீது என்ன செய்யறாரு? தானியேல சிங்கத்தின் கெபியில் இருந்து தூக்கி எடுத்து காப்பாற்றினார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து பாருங்க, தன்னுடைய ஊழியத்திற்கு கடந்து வரும்போது இரவு முழுவதும் ஜெபித்தார். அதனாலதான் பகல் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்க முடிஞ்சது, எல்லா இடத்திலும் அற்புதங்கள் செய்ய முடிஞ்சது. ஆமென். ஆதி அப்போஸ்தலர்கள் சீஷர்கள் என்ன செஞ்சாங்க? ஜெப வேளையிலே ஆலயத்துக்கு ஜெபம் பண்ண போனாங்க. ஆற்றங்கரையிலே இருந்து ஜெபித்தார்கள். தேவாலயத்திலே என்ன செஞ்சாங்க? கூடி ஜெபிச்சாங்க. வீடுகள் தோறும் கூடி ஜெபம் பண்ணாங்க. அதனால என்னாச்சுங்க? சிறைச்சாலையில் உள்ள சீஷர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
எழுப்புதல் உண்டாச்சு. அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்க. அநேகர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ நம்ம எடுக்கிற தீர்மானத்துல தான் இருக்குது. காலையில ஜெபம் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணிட்டா ஜெபம் பண்ணணும். மத்தியானத்துல ஜெபம் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணா ஜெபம் பண்ணணும். நைட்ல ஒரு ஜெபம் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் எடுத்தா ஜெபிக்கணும்.
ஆமென்.
அது உண்மையா ஜெபிக்கணும். கள்ளம் கபடம் இல்லாம ஜெபிக்கணும். சுத்த இருதயத்தோடு ஜெபிக்கணும். சுத்தமான உள்ளத்தோடு ஜெபிக்கணும். வேண்ட வெறுப்போடு ஜெபம் பண்ணக்கூடாது. சிலர் பாத்தீங்கன்னா ஜெபத்திற்குன்னு உட்கார்ந்தாலே தூக்கம் வரும், அப்பதான் கொட்டாய் வரும், அப்பதான் சோர்வு வரும், அப்பதான் செல்ல தோணும், அப்பதான் படுக்க தோணும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
விருப்பம் இருக்குது, நல்ல நிறைய நேரம் ஜெபம் பண்ணணும், நிறைய நேரம் ஆராதிக்கணும், நிறைய நேரம் பைபிள் வாசிக்கணும், நிறைய நேரம் வாசிக்கணும், எல்லாம் விருப்பம் எல்லாம் ஓகே. தீர்மானம் எடுத்து உட்கார்ந்தா தான் அப்பதான் செல்ல நோண்ட தோணும், ரீல்ஸ் பார்க்க தோணும், அப்பதான் தூக்கம் வரும், அப்பதான் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், அப்பதான் என்ன செய்யும் வேலை வரும், அப்பதான் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும், அப்பதான் கொட்டாய் வரும், அப்பதான் யாராவது கூப்பிடுவாங்க, வா அங்க போலாம் இங்க போலாம், அங்க சுத்தலாம் இங்க சுத்தலாம். என்ன காரணம்? உன்னைய ஜெபிக்க விடாம, ஆண்டவரோடு கூட உறவாட விடாம, ஐக்கியப்பட விடாம, உனக்கு வருகிற நன்மையை ஆசீர்வாதத்தை பிசாசு தட்டி கலைஞ்சு உன்னை திசை திருப்பி கொண்டு வர நினைக்கிறான்.
ஆமென்.
அப்படி இருக்கும்போது நீ தான் ஆவியில இனம் கண்டு கொள்ளணும்.
அல்லேலூயா.
நான் ஆசீர்வாதத்தை பெறக்கூடாது, நான் நன்மையை பெறக்கூடாது, நான் ஆண்டவரோடு ஐக்கியப்படக்கூடாது, உறவாடக்கூடாது, அவருடைய பிள்ளையா இருக்கக்கூடாது என்று சொல்லி பிசாசு என்ன செய்கிறான்? சந்தர்ப்பங்களை கொண்டு வருகிறான். நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப என்ன செய்யணும்? ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து செய்ய வேண்டிய நேரத்துல ஜெபத்தை செஞ்சா அவர் கேட்பார், நிச்சயம் உயர்த்த வேண்டிய நேரத்துல உயர்த்துவார்.
ஆமென்.
அதனால சொல்ற தெளிவா சொல்றாரு, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்.
ஆமென்.
அது உயர்ந்தவனா இருக்கலாம், தாழ்ந்தவனா இருக்கலாம், படிச்சவனா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், யாரா இருக்கலாம், பிச்சைக்காரனா இருக்கலாம், குஷ்டரோகியா இருக்கலாம், வியாதிஸ்தனா இருக்கலாம், எப்பேற்பட்ட மனுஷனும் ஆண்டவருடைய சமூகத்துல வரணும். அதுதான் தேவ திட்டம். தேவ திட்டமும் தேவ பிளான் அதுதான். அல்லேலூயா. நிறைய பேர் சாட்சி சொல்றது கேட்டிருக்கீங்களா?
அல்லேலூயா.
நான் அங்க போனேன், வக்கீல பார்த்தேன், போலீஸை பார்த்தேன், அங்க போனேன், இங்க போனேன், எங்க போய் நடக்கல. ஆண்டவருடைய சமூகத்துல வந்து என்னை தாழ்த்தி அழுத, ஜெபம் பண்ண, உபவாசித்தேன், ஆராதிச்சேன், விட்டு கொடுத்தேன். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு விடுவித்தார். எத்தனை சாட்சி கேட்டிருக்கிறோம்.
ஆமென்.
அப்ப இன்னைக்கு விட்டு கொடுக்க, அர்ப்பணிக்க மனசு தேவை.
ஆமென்.
ஜெபத்தை கேட்கிறவர் நம்மோடு கூட டிராவல் பண்ணுகிறார். நம்முடைய குடும்பத்துக்குள்ளே வாசம் செய்கிறார், உள்ளத்துக்குள்ளே வாசம் செய்கிறார். அவர் ஜெபத்தை ஸ்தோத்திரம் கேட்டு பதில் தர வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு மனசு இருக்குது?
ஆமென்.
ஒரு சுத்திகரணம் உண்டாக எத்தனை பேருக்கு மனசு இருக்குது?
ஸ்தோத்திரம்.
உன்னை தாழ்த்த உண்மையாய் நான் இனிமேல் உண்மையாய் இருப்பேன் அப்படின்னு எத்தனை பேர் இன்னைக்கு விட்டு கொடுக்க மனசா இருக்கிறீங்க?
ஆமென். ஆமென்.
எல்லாரும் முழங்கால் படிடுவோம்.
ஸ்தோத்திரம்.
ஜெபத்தை கேட்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
வார்த்தைகளாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் முழங்கால் படிடுவார்.